வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், இது வந்து நத்தம் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் லேண்டுங்க. இந்த ஃபார்ம் லேண்டு வந்து விலைக்கு வந்திருக்கு. ஒரு மூன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்கங்க சென்ட்டு. அப்படியே பாருங்கள், நம்ம ஃபோர்வே ட்ராக்கு நியரஸ்ட், ரொம்ப நியரஸ்ட்டு. அப்படியே ஃபோர்வே ட்ராக்லேருந்து ரொம்ப பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க இந்த ஃபார்ம் லேண்டு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும், இந்த நத்தம் வர வழியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி, குடி தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து அழகர் மலைப்பகுதியினுடைய பின்பகுதி, அதனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹீல்ஸ் தாங்க ஃபுல்லாக, அப்படியே ரோட்டடியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vathipatti நியரஸ்ட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ரோடு வந்து ரொம்ப அப்படியே ஊருக்குள்ளே போகிற ரோடு நியரஸ்ட்டாக இருக்குது. இந்த டிராக்டர் போகுதுங்களா, இந்த மாதிரி ரோடு நியரஸ்ட்டாக இருக்குது. பூராமே பார்த்தீங்கன்னா அந்த அழகர் கோயில் மவுண்ட் வியூ இந்த மாதிரி தெரியுங்க வியூ. பாருங்கள், இந்த ரோட்டில் போனோம்னா அப்படியே வந்து இந்த ரோடு இந்த போதுங்களா, இந்த ரோட்டில் போனோம்னா அப்படியே ஃபோர் வே ட்ராக்கில் ஜாயிண்ட் ஆயிரும். மூன்றரை லட்ச ரூபா சொல்கிறேன். அஞ்சு சென்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். லொக்கேஷன் அருமையான லொக்கேஷனுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாமரங்கள், இந்த கொய்யா மரங்கள் இதெல்லாம் அடர்ந்த பகுதி, நல்லாயிருக்கும். கிளைமேட்டே ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க இந்த பகுதி, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த லேண்டு பிடிச்சிருக்கிறவங்க வீடியோவில் நம்பர் தர்றேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் தரேன், நல்லபடியாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோலையும் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்தாங்க லேண்டு, இந்த தெரியுதுங்களா வேலி, இந்த வேலிக்குள்ளே தான் அந்த நீங்கள் வந்து எத்தனை சென்டு, அஞ்சு சென்டாக கூட நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கிறலாம், அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய சேனல் வந்து pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.